சார், இதெல்லாம் இந்த பஞ்சபூத கொள்கைகள் மாற்று மருத்துவத்தை தான் இருக்குங்களா? ஏன் நவீன மருத்துவத்துல நவீன கோட்பாடுகள்ல இந்த பஞ்சபூத பொருட்களுடைய தாக்கம் இல்லை, அதை பத்தி உள்ள புரிதல் எதுக்கு இல்லை அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வினா நமக்கு எல்லாத்துக்கும் தோணும். அப்படி பார்க்கும் பொழுது நவீன மருத்துவத்துல ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு. ஒவ்வொரு மாலிக்குள்ள எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒவ்வொரு மூலப்பொருட்கள் எடுத்தாலும் இந்த பஞ்சபூத பொருட்களுடைய தாக்கம் அது இருக்கு. அதோட புரிதல் தான் நமக்கு நிறைய பேருக்கு இல்லை. ஏன்னா அறிவியல் என்ற வடிவத்துல பஞ்சபூத கொள்கைகளான ஒரு தத்துவ ரீதியான கொள்கைகளை இன்னைக்கு நிறைய பேரு ஏற்றுக்கொள்வதில்லை, ஏற்றத்தாழ்வு இருக்கு. பொதுவா இப்ப காற்று எடுத்துப்போம். காற்று என்பது நம்மளுடைய சுவாசத்திற்கும் நம்மளுடைய உடம்புல உள்ள அதாவது ஆக்சிஜனேற்றம், அதாவது ஆக்சிஜன் பயன்படுத்தி அந்த காற்றை பயன்படுத்தி உயிர் சக்தியை பயன்படுத்தி அந்த இடத்துல ஒரு எனர்ஜி தருவதற்கும் அது பயன்படுது. எனர்ஜிக்கு மிக முக்கியமானது காற்று. காற்று இல்லைன்னா எனர்ஜி இல்லை. ஆக்சிஜன் நம்ம உள்ளார போய் அந்த பிராண உள்ளார போய் அதன் மூலமாக நமக்கு எனர்ஜி கிடைக்குது. So in modern medicine air is crucial for the cellular respirations. அதாவது ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த ஏர் காற்று என்ற பூதத்துடைய தேவை மிக முக்கியம். ஒரு எனர்ஜி ரிலீஸ் ஆகும்னா அங்க ஆக்சிஜன் இருந்தாகணும். அந்த ஆக்சிஜன் என்பது நூற்றுக்கு நூறு ஒரு காற்று. ஆக ஓவரால் மெட்டபாலிக் ப்ராசஸ் உடம்புல நடக்கணும்னா அந்த இடத்துல பஞ்சபூதத்துல மிக முக்கிய பூதமான ஆக்சிஜன் ஒரு தேவை இருக்கு. This element relate to the respiratory health, circulatory system and important of adequate oxygen supply and physical activities. இன்னைக்கு நவீன மருத்துவத்துல இருக்கவங்கள இந்த விஷயத்த சொன்னா அவங்களுக்கு அழகா புரிஞ்சு கொள்வாங்க. இரண்டாவது பூதம் வந்து எர்த். எர்த் என்பது மண்ணு தான் நம்ம உடம்ப வந்து கட்டமைப்புது. ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஸ்டெபிலிட்டி, நம்ம உடம்ப ஸ்ட்ராங்காகவும் நல்லதாக ஆக்குறது, நமக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கறது அந்த பிசிக்கல் எலிமெண்ட் மண்ணு. This include the skeletal system. நம்மளுடைய எலும்புல, நம்மளோட கனெக்டிவ் டிஷ்யூஸ்ல, ஓவரால் பாடியில இதோடைய ஸ்ட்ரக்சர், இதோட தாக்கம் அதிகமாக இருக்கு. ஸோ ஒரு ஆளுடைய உடலுடைய அமைப்பு, தசையுடைய அமைப்பு, அதுக்கு வந்து மண்ணுடைய விஷயம் அதிகமா இருக்கு. அதுதான் வந்து அவருடைய நப்சுடைய குணத்தை சொல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்தது தண்ணீர். தண்ணீர் என்பது மிக முக்கியமானது. தண்ணீருடைய பேலன்ஸ், ஒரு டைலூஷன்ஸ், தண்ணீர் வந்து ஒரு விஷயத்த அதாவது சரியான விதத்துல வ- வர வைக்கிறதுக்கு மிக முக்கியமானது. Is vital for numerous body functions. நம்ம சர்க்குலேஷன்ஸ், டைஜஷன்ஸ், டெம்பரேச்சர்ஸ் இப்படின்னு எல்லா விஷயங்களும் இது தேவையா இருக்கு. அதேமாதிரி ஃபயர், அறிவு, relate metabolism and thermo regulations. நம்ம உடம்புல வெப்பத்தை சரி செய்வதில்லை. இது வந்து பாடியுடைய metabolic process, digestion, energy productions போன்ற விஷயங்கள்ல தொடர்புடையதா இருக்கு.
இறுதியாக ஈதர் சொல்லக்கூடிய ஆகாயம் அதை எடுத்துட்டு often viewed as a more abstract element represent space. நல்லா புரிஞ்சுங்க, இது உடம்புல ஒரு ஸ்பேஸ் அதை காட்டக்கூடியது. கான்சியஸ்னஸ், கனெக்டிவிட்டி, இது இதை காட்டக்கூடிய அந்த எலிமெண்டாக அந்த ஈதர் இருக்கு. அதாவது ஆகாயம், ஸ்பேஸ், அதுதான் ஸ்பேஸ்ங்கிறது. In modern medicine this might correlate with mental health, மன சார்ந்தது, neurological functions, concept of holistic. அந்த கைபுடைய விஷயத்தை அடிப்படையில தான் ஒருத்தருடைய அந்த பிலீவ்ஸ், ஒருத்தருடைய மென்டல் ஹெல்த், ஒருத்தருடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்கு என்பதை இன்றைய neuro neurological neuro science research நிறைய பேரு அந்த ஸ்பிரிச்சுவல், அந்த கைபுடைய அந்த அன்சீன் எஃபெக்ட் உடைய தாக்கம் நிறைய நம்ம உடம்புல இருக்கு என்பதை இன்னைக்கு பல ஆய்வுகள்ல ஏத்துக்கிறாங்க. இது வந்து நவீன மருத்துவத்துல சொல்லப்பட்ட விஷயம்.